வணக்கம். நம்ம இன்றைக்கி கந்தரப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அரிசி, அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து கோபுரமாட்டம் எடுத்து அதை ரெண்டுத்தையும் தண்ணியில் அலசி நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கால் டம்ளர் தேங்காய் திருகலும் ஒரு டம்ளர் வெல்லம், அதில் ரெண்டு ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து அரிசியும் உளுந்தையும் வடிகட்டிட்டு மிக்சியில் நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். தண்ணி ஊற்ற தேவையில்லை, இப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. இதுலேயே இப்போ தேங்காய் திருகலை, ரெண்டு ஏலக்காய், வெல்லம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். இதுக்கு நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்க போகிறோம். இந்த பதத்தில் தாங்க இருக்கும். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இது ஓரத்துலலாம் மொறு மொறுன்னு நடுவில் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நம்மளோட கந்தரப்பம் ரெடிங்க. இதை முருகருக்கு நெய்வேத்தியமாக படைச்சு அவரோட அருளை பெறுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி.